முருகப்பெருமானை பற்றியும் திருச்செந்தூரோட வரலாறு பற்றியும் 6 படை வீடுகளோட பலன்கள் பற்றியும் தனித்தனியாக பதிவு போட்டிருக்கேன். இந்த வீடியோவோட எண்டு ஸ்க்ரீனில் பிளேலிஸ்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்போ அதையும் பாருங்கள். சரி, வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு திருச்செந்தூர் மகிமையை பற்றி முனிவர்கள் எப்படி சொல்கிறாங்க, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலாவதா வசிஷ்டர். இந்த பூமியில போக மோட்சங்களை தரக்கூடிய பல தலங்கள் இருந்தாலும் அது எல்லாமே சந்தேகமே இல்லாமல் திருச்செந்தூர் தலத்துக்கு அடுத்தது தான். அடுத்ததா வாமதேவர். பிரம்மஹத்தி செய்தவனும் வேதங்களை பழித்தவனும் கூட திருச்செந்தூர்ல ஒரு நாள் வசித்தா பரிசுத்தவனாகிறான். ஜாபாலி முனிவர். இத்தல தீர்த்த மகிமைக்கு ஈடானது என்பது எதுவுமே இல்லை. விஸ்வாமித்திரர். 100 அஸ்வமேத யாகங்களோட பலனை திருச்செந்தூர் வாசத்தால கோடி பங்கு அதிகமாக பெறலாம். காச்சியப்ப முனிவர். ஒருவன் பிரயாகையில் வாழ்நாள் முழுவதும் நீராடக்கூடிய பலனை கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு தடவை இந்த தளத்துல நீராடினா அடைஞ்சிடுறான். மார்க்கண்டேயர். ரிஷிகள் காசில ஒரு வருஷம் தவம் செஞ்சு பெறக்கூடிய புண்ணியத்தை திருச்செந்தூர்ல ஒரே நாள்ல நம்ம அடைஞ்சிடலாம். மௌத்கல்யர். பல நாட்கள் செஞ்சு வரக்கூடிய தவத்தை திருச்செந்தூர் தரிசனம் ஒன்றினாலேயே நம்ம அடைஞ்சிடலாம். குரு மகாதசை இல்லைன்னா குரு புக்தி குரூரமா இருந்தா அவங்க திருச்செந்தூர் வந்து ஆறுமுகனை தரிசனம் செஞ்சு ஸ்ரீ ஆதிசங்கரரோட சுப்பிரமணிய புஜங்கத்தையோ குமர குருபரரோட கந்தர் கலிவெண்பாவையோ ஒரு தடவை பாராயணம் செஞ்சா எல்லா விதமான துன்பங்களும் நீங்கிடும், பூத பிரேத பிசாச உபாதைகளும் நீங்கி நலம் பெறலாம். இப்படி முனிவர்களாலையும் ஆச்சாரியர்களாலும் போற்றப்பட்ட திருச்செந்தூர் தலத்தை வாழ்க்கையில ஒரு தடவையாவது தரிசனம் செஞ்சுட்டு வந்தா முருகப்பெருமானோட அருளையும் குரு பகவானோட அருளையும் பெற்று சகல துக்கங்களிலிருந்து நம்ம விடுபடலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.